அப்பா, ஐயோ கடவுளே கடவுள், நான் என்னத்த பண்ணுவேன்?
ஐயோ, போன் ரெடி பண்ணாம இந்த கருணை கணேஷ் போன்.
கருணா போன் ரெடி பண்ணி
சரி, அந்த கால் பண்ணுவோம். போன்
ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்கப்பா. ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஆ தம்பியா.
தம்பிதான். ஹலோ.
ஹலோ, யாருங்க பேசுறது?
டேய் குமாரா.
ஓ, நான் வந்து குமாரு.
அதான் நீ குமாரா அண்ணன், நான் அண்ணன் பேசுறேன்.
நான் சொல்றத ஆ, ஆ, ஐ, சொல்லுங்க, என்ன வேணும்?
அண்ணன் பக்கத்தோட அண்ணா.
யார் வேணும் உங்களுக்கு?
ஹலோ.
ஆ.
அண்ணன் பேசுறப்பா, எப்படி பாக்குற?
ஐயா, நான் வந்து குமாரு.
அதான் நீ குமார், நீ நான் நீ ஊரு நீ போய் மெட்ராஸ் போனாலும் போன நீ ஊரை மறந்துட்ட.
ஐயோ.
நீ திருநாவுக்கு வர்றதில்ல நாபா நீ. ஆமா இரு ஒரு நிமிஷம்.
ஆ, ம், ஐயோ, ஏன் இவன் யாருன்னே தெரியலையே சொன்னாலும்.
டேய் ஸ்ரீதரா. டேய் அது மாட்டுக்கு போட்டு காட்டாண்டா, தண்ணி ஊத்தணும் மாட்டுக்கு. டேய் என்னடா பசங்க டேய். ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
குமாரா.
குமார், நான் வந்து
அதான் குமாரா, அதான் வேறு எப்படி?
ஓ, ஆ ஹலோ. ஏப்பா, ஐயோ, யாரு தெரியலையே, உயிரை வாங்குறானே. இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சுது, என்னத்த பண்றது தெரியலையே. ஹலோ, நான் வந்து குமார் இல்லை, கணேஷ். நீ நினைக்கிற குமார் வேற யாரோ, தப்பா பண்ணிட்ட, புரிஞ்சுச்சா? ஆ? ஆ? அட பாவி, போனை வச்சிட்டியா? நானா தான் பேசிட்டு இருக்கேனா? இதை கேட்டுட்டு கட் பண்ணி இருக்க கூடாதா? போயா, கேட்காமலேயே கட் பண்ணிட்டு யாருன்னே தெரியல. சே, என்ன இவன் திருப்பியும் பண்ணுவான்?
எடுக்க மாட்றான்.
ஹலோ.
ஹலோ குமாரா, என்னப்பா கட்டாச்சியா?
ஐயோ, ஹலோ, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
அட அண்ணன்பா, மோகன் அண்ணன் பக்கத்து வீட்டு அண்ணன்பா.
நான் வந்து குமாரு.
அதான் குமாரா, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு.
நான் சொல்றதை கேளுப்பா, நான் வந்து குமாரு.
நான் சொல்றேன் கேளுப்பா, முக்கியமான விஷயம். நான் எங்க போய் கேட்கறது? அதான் உன்னாண்ட நீ அந்த ஜூபே பண்ணி விட ஒரு 10,000 ரூபாய்.
ஐயோ, டென்ஷன் பண்ணாதயா. யார் யா நீ?
ஆ ஆமாப்பா, போட்டு வரியா குமாரா?
ஐயோ.
ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ, இங்க பாரியா, நீ நினைக்கிற குமார் நான் இல்ல. சொன்னா கேளுயா. பேசி பேசி சிவகுமார் வாய்ஸே வந்துருச்சியா. நான் நினைக்கிற குமார் நான் இல்லையா. நான் வாட்டு ஏதோ பேசிட்டு இருந்தேன், நல்லபடியா இப்பதான் போச்சு. திருப்பி வந்து மின்சம் பண்ணாதயா, பேசுறியா? சொல்றது கேளியா. பேசிட்டியா? ஐயோ, பேசிட்டானே. நான் இதை சொல்லும் போது மட்டும் வச்சுட்டானே. நான் என்ன பண்ணுவேன்? திருப்பி பண்ணுவானோ, திருப்பி பண்ணுவானோ, உயிரை வாங்குவான் போல இருக்கு. ஐயோ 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 ஐயோ. ஹலோ, யோ, உனக்கு ஐயோ முடியலையா?
ஹலோ குமாரா, அண்ணன் பேசுறப்பா.
ஐயோ ஐயோ, பேச முடியல. ஐயோ, தொண்டை போச்சு. நான் வந்து குமார் இல்லை, கணேஷ். புரிஞ்சிச்சா?
ஸ்பீக்கர்ல போட்டு பேசுனா கேட்காம. யோ, கட் பண்ணிட்டியாயா? அடப்பாவி, கட் பண்ணிட்டியே, என் வாய்ஸே மாறி போச்சு. திரும்பி கூப்பிடுவானே, திரும்பி கூப்பிடுவானே, நான் என்ன பண்ணுவேன்? இருக்கிற யோ யோ, இந்த போடு இருந்தாதாயா நீ கூப்பிடுவ. யோ, உன்ன ஆய் ஆய் ஆய். ஐயோ. ஏன் மாறிடுச்சு? எப்படி? கடையில. எதுக்கு இப்படி பண்ற? தளபதி வாய்ஸ்ல ஏன் பேசுற? நீ ஏன் மணிரத்ன படத்துல வர மாதிரியே பேசுற? யோ, இது மணிரத்ன படம் இல்லையா?
ஆ.
ஒழுங்கா பவளம்மா சொன்ன மாதிரி பேசு, இல்ல பெல்ட்லயே அடி விழும்.
எந்த நாடகத்துல அவங்க டைலாக் எழுதி குத்துறோமோ அப்படியே பேசிக்கிறோம்.
ஐயோ, இது மணிரத்ன படம் டைலாக் இல்லையா?
ஆ.
இது வந்து கதை, திரைக்கதை, வசனம், நடிப்பு எல்லாமே நம்ம பவளேஸ்வரி அம்மா. பவளேஸ்வரி அம்மா. இவங்க தான் என் இனிய வாங்க பேசலாம் தோழமைகளே, உங்கள் பாசத்திற்குரிய பவளம்மா. நல்லா சொன்னனம்மா? எழுதி கொடுத்த மாதிரி சொன்னனா? பேமெண்ட் எப்போ தருவீங்க? ஆன் பண்ணுங்க.
எல்லாம் பாக்குறாங்கடா, பேசாம இரு.
பேமெண்ட்டு தருவீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு உள்ள தந்துடுவீங்களா?
டேய், டேய், இருடா, மானத்தை வாங்காதடா, ஒரு நிமிஷம் இரு.
ஆ ஆ, ஐயோ, பேமெண்ட்டு நம்மளே சிங்கர் எங்கடி சில்லறை
முடியட்டும், அப்புறமேட்டு பேசிக்கலாம், இரு. மைக் வருதா? எங்க போறான் அவன்? எங்க போறான் அவன்?
கூகுள் பே பண்ணுறீங்களா பேமெண்ட்டு? சரி, வணக்கம் சார், வணக்கம்.
ஏய், எல்லாம் பாக்குறாங்க, பாக்குறேன். வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா தான் இருக்கு எல்லாமே. காசு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, இங்கதான்டா, பேசாம இரு.
கொஞ்சம் கொடுக்க மாட்றாங்க. அத்து இந்த பாருங்க, நீங்க எழுதி கொடுத்ததெல்லாம் பேசியாச்சு.
நான் தரேன்டா, மானத்தை வாங்காதடா.
எதனா கொடுத்தீங்க. ஐயோயோ ஐயோயோ, அவன்தான் அவன்தான் அவன்தான், ஐயோயோ அவனேடா அவனேடா, ஐயோயோ.
நல்லா இருந்துச்சா இல்லையா?
எல்லாம் ரொம்ப தூங்கிட்டீங்களா, முழிச்சிட்டு இருந்தீங்களா? சார் ராஜசேகர் சார் எங்க இருக்கார் அவரு? வாங்க மேலே வாங்க, அப்படி கொஞ்சம் சென்டர் வாங்க, அப்படி சென்டர் வாங்க.
வாங்க சிரிக்கலாம் நாடகத்தில் பங்கு பண்ற நமது தோழமைகளுக்கெல்லாம் நினைவு பரிசினை ராஜசேகர் சார் அவர்கள் கொடுப்பார். அது வேணாங்க, சீல்டு பவுலேஸ்வரி இயக்குனர், கதை, வசனம், இயக்கம் எல்லாமே அவங்க தான் போல. மற்றவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்து ஓகே, இருங்க இருங்க. அடுத்து கீழே உருண்டு புரண்டு நடித்த கணேஷ்குமாருக்கு. அடுத்து எப்போதும் லுங்கியுடன் இருக்கும் கருணாமூர்த்திக்கு. அடுத்து வழக்கம் போல் நடித்த லதா மாணிக்கம் அவர்களுக்கு. இப்போ பவளத்துக்கு மட்டும் ஒரு thanks சொல்லிடுறேன். பவளத்துக்கு எப்பயும் thanks சொல்கிறேன். பிரியா எப்பயுமே பதிவில் புலம்பிட்டு இருப்பாங்க, நாடகத்திலையும் புலம்ப வச்சிருக்கீங்க. அதுக்காக உண்மையிலே உங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன் பிரியா.